Sponsor by Devakottai Sri Mahalakshmi Industry Sambrani Company. Co sponsored by மகா அருட்பெருஞ்சோதி யாகம் நடைபெறும் நாள் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு. இடம் AVMM Mahal, Nandagopalan Chettiar கடை பின்புறம், தேவகோட்டை. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பாக வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு 1000 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்றது.